கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற தாரக மந்திர சொல்லுக்கு சொந்தக்காரர்கள் இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள். இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள் சிறப்பை சொல்ல வேண்டும் என்றால் வாழ்க்கை லட்சியமே கற்பதும் கற்பிப்பதும் தான். இந்த 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதியில் பிறந்தவர்கள் இந்த 3ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இவர் குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். இந்த 3, 12, 21ஆம் தேதியில் பிறந்தவர்கள் சிறு வயதில் நாத்திகம் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன் வாலிபங்கள் கடக்க கடக்க தான் ஒரு யானையைப் போல் உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்வார்கள். இவர்கள் தெரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் கற்பிக்கக்கூடியவர்கள். உள்ளத்தில் உயர்ந்த உள்ளம் என்றால் அது இந்த 3ஆம் தேதிக்காரர்களை எடுத்துக்கொள்ளலாம். தொலைநோக்கு சிந்தனை, எது செய்தாலும் காலத்தில் அழியாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு லட்சியம். நண்பர்களிடத்தில் கள்ளங்கபடம் இல்லாமல் வெள்ளை மனதோடு பழகக்கூடியவர்கள். தன்னை போல பிறரை எண்ணக்கூடியவர். இவர்கள் வியாபார வேந்தர்கள் என்று சொல்லலாம். எந்த வியாபாரத்தையும் முதலில் தொடங்கும் போது கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும். ஆனால் தொடங்கிவிட்டால் பரம்பரையாக வியாபாரம் பண்றவங்க கூட அந்த அளவுக்கு பண்ண முடியாது. பெரும்பாலும் இவர்கள் தேர்ந்தெடுக்கும் தொழில் ஆசிரியர் வேலை. அதற்கீடாக வக்கீலாகவும் நீதிபதியாகவும் தகுதி உள்ளவர்கள். இவர்கள் சாதாரணமாக படிப்பு குறைவாக இருந்தாலும் ஒரு கட்ட பஞ்சாயத்தாக இவர்கள் செய்வார்கள். அல்லது 4 பேர் நண்பர்களுக்கு மத்தியில் இவர்களுக்கு ஒரு பஞ்சாயத்து சொல்லக்கூடிய நிலைக்கு ஏற்படுவார்கள். ஆக மொத்தம் தன்னை போல பிறரை எண்ணி அனைவரையும் சமரசப்படுத்தக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள். அதே போல் கோயில் தர்மகர்த்தா, கோயில் அர்ச்சகர்கள், நாட்டாமை போன்ற ஆதிக்கம் எல்லாம் இந்த 3, 12, 21ஆம் தேதியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பதவியை தேடவில்லை என்றாலும் இவர்கள் இருக்கும் இடத்திற்கு தகுந்த மாதிரி, ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சின்ன பதவி, ஒரு 4 பேர்த்துக்காவது ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய தகுதியை இறைவன் இவர்களுக்கு இயற்கையாகவே கொடுப்பான். அப்படி இருந்தும் சிலருக்கு தரித்திரம் தாண்டவமாடி தான் செல்லக்கூடிய இடத்துக்கெல்லாம் தரித்திரம் ரயிலேறி வந்து நிற்கிறது என்று கவலைப்படக்கூடிய 3ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு 3, 12, 21ஆம் தேதியில் பிறந்த அத்தனை பேருக்கும் வாழ்வில் ஏன் உங்களுக்கு கஷ்டம் வருகிறது என்று இயற்கை ஜோதிடம் தெல்ல தெளிவாக ஒரு ஆய்வு செய்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறோம். இந்த 3ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய திருநாமம் சரியாக அமைந்து விட்டால் தான் வளர்வதோடு தன்னுடைய சந்ததிகளையும் வளர்த்தக்கூடியவர்கள், தன்னுடைய தாய்நாட்டையும் வளர்த்தக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய திருநாமம், அதாவது தன்னுடைய பெயர் சரியாக அமையவில்லை என்றால் தன் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். வாழ்வில் பல எண்ணற்ற தோல்விகளை கொடுத்துவிடும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையை சூனியமாக்கி இவர்களுக்கு சரியான திருநாமம் அமையாவிட்டால் அந்த கற்பனா சக்தியும் கற்றலும் எல்லாமே எதிர்மறையாக மாறி புத்தி பேதலித்து பைத்தியம் பிடித்துவிடும். ஏர்வாடி தர்கா போன்ற கோயில் எல்லாம் கட்டி போட்டிருப்பவர்கள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் அதிகம் பேர் 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் ஒன்று இவர்களை அறிவாளியாக்கும் அல்லது முட்டாளாக்கிவிடும். அந்த முட்டாளாக்கக்கூடிய திருநாமங்களில் ஒரு சில விஷயங்களை நாம் சொல்லுகிறோம். உங்களுடைய பெயர்களில் இந்த ஸ்பெல்லிங் இருந்தால் நிச்சயம் உங்க வாழ்வில் நீங்கள் முன்னேறவே முடியாது.
அப்படி முன்னேற்றம் இல்லாத பெயர்கள் எப்படி இருக்கும் என்றால், உங்களுடைய பெயரின் முதல் எழுத்தாக வரக்கூடிய US, SU, VS, SV, WS, SW, US என்று எடுத்துக்கொண்டால் உஷா, உஸ்மான், இப்படி US இணைக்கக்கூடிய அத்தனை பேர் எழுத்துகளும் தரித்திரம் தாண்டவமாடுவதும் இல்லாமல் உங்களுக்கு இதய நோயை உண்டு பண்ணும். இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு யாருக்கெல்லாம் இதய நோய் இருக்கிறதோ, நெஞ்சு வலி இருக்கிறதோ, அவருடைய பெயர்களில் ஒன்று இந்த US, UL, LU, VS, SV, WS, SW என்ற எழுத்துக்கள் ஒன்று முதல் எழுத்தாக அமையும், அல்லது சென்டர் பகுதியிலாவது இந்த எழுத்துக்கள் அமைந்திருக்கும். அவர்களுக்கெல்லாம் இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அது மட்டுமில்லை, இந்த 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த எழுத்துக்கள் அமைந்தவர்களுக்கு மன வாழ்க்கை சிறக்காது. திருமணம் ஆனாலும் டிவோர்ஸ் நிலைக்கு ஏற்படும், அல்லது சண்டை சச்சரவு ஏற்பட்டு வெளியூர் வெளிநாடு சென்று அங்கேயே தங்கியிருந்து சம்பளத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு 10 நாள் கூட அவங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. மீண்டும் வெளியூருக்கு திரும்பி போகும்போது மன நிம்மதி இல்லாமல் தான் திரும்பி போகக்கூடிய நிலை ஏற்படும். 3, 12, 21ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த எழுத்து இருக்கிறதோ அவர்களெல்லாம் தன்னுடைய திருநாமத்தை, தன்னுடைய பெயரை மாற்றி அமைத்து கொண்டு வாழ்வில் வளம் பெற வேண்டும். ஒருவருக்கு தான் பிறந்த கிரக நிலைக்கு ஏற்ப தன்னுடைய பெயர்களையும் அதற்கு தகுந்த கையெழுத்து அம்சத்தையும் அமைத்து கொண்டு மூன்றாவதாக திருமண வாழ்வையும் சரியாக அமைத்து கொண்டால் வாழ்வில் வளம் பெறலாம். இயற்கை பிரபஞ்சம் என்பது அனைவருக்கும் சொந்தமானது. அதிர்ஷ்டம் ஒருவருக்கு மட்டும் சொந்தமானது அல்ல. ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டோம் இருந்தால் நம் காலங்கள் தான் செல்லும். சிறு வயது முதல் என் பெயரை இப்படியே கூப்பிட்டு விட்டார்கள், நான் எப்படி பெயரை மாற்றி எப்படி எல்லோரிடம் சொல்லி அதை சரி செய்வது என்று ஒரு அச்சம் உங்களுக்கு இருக்கலாம். அச்சத்தை விடு, உச்சத்தை தொடு என்ற பழமொழி போல வாழ்கின்ற வாழ்க்கையில் நாம் பிறக்கும் போது அனைவரும் ஏதும் அறியாமல் பிறக்கிறோம். அந்த நேரத்தில் ஒரு கழுதை வந்து பால் கொடுத்தாலும் நமக்கு தெரியாது, ஒரு நாய்க்குட்டி வந்து நமக்கு பால் கொடுத்தாலும் தெரியாது, நமக்கு ஒரு சிங்கம் வந்து ஒரு பால் கொடுத்தாலும் நமக்கு தெரியாது. நமக்கு தேவை அந்த மாரில் வரக்கூடிய பால்கள் மட்டும்தான். நம் பசியை மட்டும் அப்பொழுது ஆற்றினால் போதும். ஆனால் வளர வளர மானம் மரியாதை தெரிய வரும். வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் தேடிக்கொள்கிறோம். அதே போல பிறக்கும் போது எவ்வளவு பெரிய யானையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அக்கிஸ்டாக இருந்தாலும் யாரும் ஏதும் அறியாமல் தான் பிறக்கிறோம். வளர வளரதான் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த வீடியோ உங்க கண்ணில் எப்ப படுகிறதோ அன்று முதல் உங்கள் வாழ்க்கை நிலைகளை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எதுவுமே நிரந்தரம் இல்லாதது ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள்.
நிரந்தரமாக எனக்கு இவ்வளோ நாளாக பெயர் இருக்குது என்றால் அந்த பெயரால் உங்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை. அதனால் எதிரிகள் தான் உங்களுக்கு உருவாவார்கள். மிகப்பெரிய நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்திருப்பீர்கள். இறைவன் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கிறான். நம் விதிப்படி போன ஜென்மத்தில் என்ன பாவம் என்ன நல்லது செய்தோமோ அதன் பிரகாரம்தான் இந்த ஜென்மத்தில் இறைவன் படைப்பான். ஆனாலும் அதை பெறக்கூடிய தகுதி யாருக்கெல்லாம் சரியாக பெயர் அமைந்திருக்கிறதோ அவர்கள்தான் அது பரிபூர்ணமாக பெற முடியும். ஒரு சிலருக்கு நெகட்டிவான விஷயங்களே நடந்து வரும், ஒரு சிலருக்கு பாசிட்டிவான விஷயங்களே நடந்து வரும், ஒரு சிலருக்கு நெகட்டிவும் பாசிட்டிவும் கலந்து நடந்து வரும், ஒரு சிலருக்கு நெகட்டிவ் 70% பாசிட்டிவ் 30% மேலேயும் போக முடியாமல் கீழேயும் போக முடியாமல் ஒன்று பிச்சைக்காரனா பிறந்துக்கணும் அல்லது பணக்காரனா பிறந்துக்கணும், ஏண்டா இறைவா என்னை இப்படி படைத்த என்று கவலைப்படக்கூடிய 3, 12, 21ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பெயர் சரியாக அமையவில்லை என்றால் நீங்கள் எந்த கோயிலில் போய் எந்த மாதிரியான பரிகாரம் செய்தாலும் சரி, நீங்கள் இஸ்லாமாக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவாக இருந்தாலும் சரி, புத்த மத ஆதித்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய திருநாமம் தான் உங்களை வழிநடத்தி செல்லும். அதே போல உங்களுடைய எண்ண அலைகள், இந்த எண்ண அலைகள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அது நட்சத்திரங்கள் வாயிலாகத்தான் நம் எண்ண அலைகள் உதயமாகிறது. முன்பெல்லாம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய எழுத்துப்படித்தான் பெயர் அமைத்தார்கள். அது கூட ஒரு சிலருக்கு மேட்ச் ஆகும், ஒரு சிலருக்கு மேட்ச் ஆகாது. ஏனென்றால் ஒரு சாதாரணமாக ஒரு விருச்சிக ராசியோ அல்லது ஒரு மேச ராசியோ அல்லது ஒரு கடகராசியோ ஏதோ ஒரு ராசி என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் 1ஆம் தேதியில் பிறந்தவர்கள் கடகராசி என்றால் அதே 31ஆம் தேதி வரைக்கும் அந்த கடகராசியில் பிறக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். என்ன ஒரு வித்தியாசம் என்றால் 1ஆம் தேதி 1 டிகிரி சென்றிருக்கும், 2ஆம் தேதி 2 டிகிரி சென்றிருக்கும், 3ஆம் தேதி 3 டிகிரி சென்றிருக்கும். இந்த சூரிய பகவான் ஒரு நாளைக்கு 4 பாகை, அதாவது 1 டிகிரி செல்சியம், அப்படியே 30 டிகிரி 30 நாளைக்கு கடக்கிறார். ஆக கடகத்தில் பிறந்தவர்கள் 1ஆம் தேதி என்று எடுத்துக்கொண்டால் 30ஆம் தேதி பிறக்கக்கூடிய கடகராசிக்கும் அவர்களுக்கும் மிகப்பெரிய வேற்றுமை இருக்கும். அதே போல ஒவ்வொரு பிறப்பிற்கும் அர்த்தத்தோடு தான் இறைவன் படைக்கிறான். அதை நாம தான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். குறைந்தது 3 வயதுக்கு மேல் நமக்கு எல்லா விவரமும் தெரிந்து விடுகிறது. அதிர்ஷ்டம் என்பது யாரோ ஒருவருக்கு சொந்தமானதல்ல. பிறக்கும் போதே ஒரு குழந்தைக்கு சரியான பெயர் அமைந்து விட்டால் வாழ்வில் முன்ஜென்மத்தில் பெற்று வந்த எல்லா வரத்தையும் பெற்று வாழ்வில் தானும் நல்லபடியாக வளர்ந்து மற்றவர்களுக்கும் சேவை செய்யக்கூடிய குழந்தையாக மாறும். எந்த ஒரு குழந்தைக்கு சரியாக பெயர் அமையவில்லையோ அது தன் வாழ்நாளில் நிறைய விரக்திகளை சந்தித்து தான் ஒரு அக்கிஸ்டாக மாறும். பெயர் என்பது சாதாரணமாக ஏதோ நியூமராலஜி படி சொல்கிறோம் என்று நினைத்து விடாதீர்கள். நியூமராலஜி வேற, அஸ்ட்ராலஜி வேற, வாஸ்து வேற எல்லாம் இல்லை. எல்லாம் ஒரே கிளையில் பிறந்ததுதான். ஒரே குட்டையில் ஊறிய மட்டை என்பார்கள். அதே போல எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அங்கிருந்து கொடுக்கப்படுகிறது என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொன்னது போல எல்லாம் இங்கே தான் இருக்கிறது. புரிந்தவனுக்கு பூலோகமும் சொர்க்கம், புரியாதவனுக்கு சொர்க்கத்தில் போனா கூட அவனுக்கு நரகமாகத்தான் தெரியும். இந்த பதிவு எப்போ உங்களுடைய கண்ணில் படுகிறதோ, உங்களுடைய குழந்தைகள் 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய அண்ணன் தம்பிகள் பிறந்திருந்தாலும் சரி, ஏன் நீங்களே சம்மந்தப்பட்டிருந்தாலும் சரி, உங்களுடைய திருநாமத்தை மாற்றி அமைத்து, உங்களுடைய கையெழுத்தை மாற்றி அமைத்து, உங்களுடைய திருமண நாட்களை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். இந்த திருமண நாட்களை பற்றி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இதை பற்றி உங்களுக்கு சரியான விளக்கம் வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடம் என சர்ச் பண்ணி அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். ஒருவர் ஏன் பஞ்சாங்கப்படி திருமணம் செய்யக்கூடாது, திருமண நாட்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று பல பதிவில் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சிறு துளி மட்டும் இதில் சொல்கிறோம், கேட்டுக்கொள்ளுங்கள். பஞ்சாங்கப்படி திருமணம் செய்வது பொத்தம் பொதுவாக ராசி பலனில் நம் கோடீஸ்வரர் ஆவீர்கள் என்று சொல்வது போல அவரவர் திருநாமத்திற்கேற்ப, அவரவர் பிறப்பிற்கேற்ப, அவரவர் கிரக நிலைக்கேற்ப, ஒரு ஆண் என்றால் ஆணுடைய கிரக நிலைக்கும், ஒரு பெண் என்றால் பெண்ணுடைய கிரக நிலைக்கும் இருவருக்கும் சமமான ஒரு நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களை திருமணம் செய்தால் மட்டும்தான் இவர்களால் நல்ல சந்ததிகளை பெற்றெடுக்க முடியும். ஊனமுள்ள குழந்தை நிச்சயம் பிறக்காது. இவர்களுக்கு விவாகரத்து 100% ஆகாது. இந்த மாதிரி இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது. இயற்கை ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் உங்களுடைய திருநாமத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கையெழுத்து எந்த கோணவிலில் போட வேண்டும் என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே திருமணமானவர்கள் மீண்டும் உங்கள் இருவர் ஜாதகத்தை பரிசோதித்து உங்கள் இருவரின் கிரக நிலைக்கு ஏற்ப நல்ல நாட்களில் நீங்கள் மறு திருமணம் செய்து கொண்டால் கடந்த வாழ்க்கை கடுமுடாக இருந்தாலும் இனி வரக்கூடிய வாழ்க்கை பூஞ்சோலையாக மாறும். பொதுவாக 3, 12, 21 தேதியில் பிறந்தவர்கள் எல்லோரும் நலனுக்காக வாழக்கூடியவர்கள். எல்லோரும் நலனுக்காக வாழக்கூடியவர்கள் முதலில் தான் நல்லபடியாக வாழ வேண்டும். தான் இருக்கும் இடத்தை வைத்துத்தான் ஒருவருக்கு மதிப்பு கிடைக்கும். அதே போல நீங்க தர்மம் செய்ய வேண்டும் என்றாலும் உங்களுடைய நிலை நல்ல நிலையில் இருந்தால் தான் நீங்கள் அடுத்தடுத்து தர்மம் செய்ய முடியும். தர்ம சிந்தனை கொண்ட இந்த 3, 12, 21 தேதியில் பிறந்தவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என உயர்ந்த லட்சிய நோக்கத்தோடு இயற்கை ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு ஆய்வு செய்து உங்களுக்கு இந்த பதிவை வழங்குகிறது. இந்த பதிவு உண்மையிலே உங்களுக்கு பிரயோஜனம் என்றால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் எல்லோரும் நலமுடன் வாழ இறைவனிடம் துவா செய்து மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.